பித்தந்தெளிய மருந்தொன்னு இருக்குது பேரின்பமத்துள்ளே.
டேய் ஜிகே ஏந்திரா. நம்ம ட்ரூப் பேரே கெடுத்துருவோம் போல இருக்கே.
Sir sir Gopu Babu high Telegram.
S
ஐயோ என் பொண்டாட்டி கோகிலா செத்து போயிட்டா போல் இருக்கேடா.
டேய் சும்மா இரு.
ஐயோ கோகிலா, நீ செத்ததுக்கு அப்புறம் தந்தி அடிச்சியா? தந்தி அடிச்சுட்டு செத்து போனியா? எனக்கு இருக்கிறது ஒரே பொண்டாட்டி, அவளும் போயிட்டாளே. வேற பொண்டாட்டிக்கு நான் என்ன பண்ணுவேன்?
Send Gopu immediately. God. Gopu, Gopu, டேய் கோபு, கோபு ஊர்ல இருந்து டெலிகிராம் வந்திருக்கு. உங்க அம்மாக்கு உடம்பு ரொம்ப சீரியஸா இருக்காண்டா.
மெட்ராஸ்ல எங்க அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப சீரியஸா இருக்கான் சார். நான் உடனே எப்படியாவது போயாகணும் சார்.
கோபு ரோல நான் பண்ணிடுறேன் சார். டிராமாவை எப்படியாவது நடத்தலாம், நீங்க கவலைப்படாதீங்க.
மன்னிக்கணும், நான் டிக்கெட் வித்ததே கோபு பாபு ரெண்டு பேர் பேரே போட்டுதான். இதுல ஒருத்தர் இல்லாட்டா கூட இங்க கலாட்டா ஆயிடும். இது மெட்ராஸ் இல்ல சிம்லா. டிக்கெட் பணத்தை ரீஃபண்ட் கேட்பாங்கயா.
சார் நாங்க இப்ப என்ன சார் பண்றது?
ப்ரோக்ராம கேன்சல் பண்ணிடுவோம். உங்க அட்வான்ஸ் கொடுத்த செலவு, வந்த செலவு, பப்ளிசிட்டி, டிக்கெட் வித்தது, தியேட்டர் செலவு எல்லாமே சேர்ந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆயிருக்கியா. அதை கொடுத்துட்டு போங்க நீங்க.
என் தங்கச்சிக்கு என்னெல்லாம் சீர்வரிசை செய்யறதா சொன்னேன். தஞ்சாவூர் மேல வச்சு மாயவரம் பந்தல் போட்டு ஸ்ரீரங்கம் யானை வச்சு நாடகத்தை நிறுத்திட்டா இதெல்லாம் நடக்குமா? டேய் பாபு, நீ செய்யறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. கோபு உன்னோட ஃப்ரெண்டு. ஜட்ஜு பையன் கிடைக்கலன்னா ஆயிரம் பையன் கிடைப்பான். ஆனா கோபுக்கு ஒரு அம்மா கிடைக்க மாட்டாங்க. அவங்க அம்மா உனக்கு அம்மா மாதிரி. அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அதை மறைக்கிறது பெரிய துரோகம்டா. ஆயிரம் பையன் கிடைப்பான், ஆனா என் தங்க உமா ஆசைப்பட்ட பையன் கிடைக்க வேண்டாமா? அவளோட ஆசையை நானே நிராசையாக்குறதா? கோப்புவோட அம்மாவை ஆண்டவன் எப்படி காப்பாத்திடுவான். ஆனா என் தங்க அவளை யார் காப்பாத்துவாங்க? That's good. இப்பதான் நீ ஒரு பிராக்டிக்கல் கேரக்டர்னு ப்ரூவ் பண்ணிருக்க. தந்தி விஷயம் கோப்புவுக்கு தெரிய வேண்டாம், அதை மறைச்சிடு.
ஹலோ, யார் பேசுறது?
பாபு, மெட்ராஸ்ல இருந்து நான் சுந்தா பேசுறேன். கோபுவோட அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப சீரியஸா இருக்கு. தந்தி கொடுத்திருந்தேனே, கிடைச்சதா?
கிடைச்சது. சுந்தா, டேய் நான் பெரிய இக்கட்ல மாட்டிட்டு இருக்கேன்டா.
என்னடா பிரச்சனை?
கோப்பு இல்லாத நாடகம் நடத்த சபா செக்ரட்டரி ஒத்துக்க மாட்டாரு. அதையும் மீறி அவன் புறப்பட்டா நாம நஷ்டஈடு நிறைய தர வேண்டியிருக்கும். அதனால அவனை என்னால் அனுப்ப முடியாதுடா.
டேய் என்னடா சொல்ற?
நீ ஒத்துழைச்சா கோப்புவோட அம்மாக்கு உடம்பு சரியில்லைங்கிற விஷயத்த கோப்பு கிட்ட இருந்து நாம மறைச்சிடலாம்.
டேய் பாபு,
சுந்தா, நீ என்ன பண்ற? கோப்புவோட அம்மாவை பெரிய டாக்டர் அழைச்சிட்டு போ, நல்ல நர்சிங் ஹோம்ல சேரு, பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடு, செலவு பத்தி கவலையப்படாதடா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். God is great.
டேய் ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நீங்க நானும் கோபு முகத்துல முடிக்க முடியாதுடா.
டேய், எனக்கு இதை தவிர வேற வழியே தெரியலடா. நீ அடிக்கடி இதே நம்பருக்கு போன் பண்ணி கோப்போட அம்மாக்கு எப்படி இருக்கிற விஷயத்தை என்கிட்ட சொல்லு. சுந்தா, நாம பேசுனது யாருக்கும் தெரிய வேண்டாம், ப்ளீஸ்.
ஏய் நல்லா யோசிச்சு அந்த முடிவு எடுத்தியா?
எஸ், நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவுக்கு வந்தேன். எனக்கு வேற வழியே இல்லடா. I am practical.
Gopu Gopu Gopu,
GK என்னடா
என் ஒய்ஃப் கோகிலா செத்து போயிட்டாளா?
என்னடா உளர்ற?
வளரலடா, இப்பதான் தந்தி வந்தது. பாபு என்கிட்ட காமிக்காம மறைச்சிட்டான்டா.
டேய் பாபு, என்னடா அவன் உளறான்?
என்ன வளர்றான்?
என்னமோ அவனுக்கு தந்தி வந்துதான் அதை நீ மறைச்சிட்டியா?
தந்தியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அவன் வளர்றான், ரொம்ப குடிச்சிருக்கான். ஹோட்டல் பியூன் வந்து டிப்ஸ் கேட்டான், கொடுத்தேன், அதை போய் தந்தி பியூன் நினைச்சிட்டு இருக்கான்.
புழுறாண்டா, தந்தி பியூன் தான் வந்தான். இவன் கையெழுத்து போட்டு வாங்கினான். ஏண்டா ஹோட்டல் பியூனுக்கு யாராவது டிப்ஸுக்கு கையெழுத்து போடுவாங்களா?
டேய் போடா ரூமுக்கு. கோப்பு, இவன் இது மாதிரி தண்ணி அடிச்சுட்டு கலாட்டம் பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
சரி சரி கத்தாத, என்னைக்கு இவன் தண்ணி போடாம இருந்தான்?
ஐயா இல்லடா, சத்தியமா தந்தி வந்தது உண்மை.
சரி சரி, எனக்கு அந்த சந்தேகம் இருந்தது, அதனாலதான் நான் சிம்லா கிளப்புக்கு போய் மெட்ராஸுக்கு ட்ரங்க் கால் போட்டேன். உன் பொண்டாட்டிக்கு ஒண்ணு இல்லையா, சௌக்கியமா இருக்கலாம்.
ஐயோ கோகிலா, நீ இன்னும் சாகலையாடி?
ஏய் என்னடா அவன் இப்படி சொன்னாலும் அழுகிறான், இவன் கூட என்ன விட்டு போறியா? டேய் கண்ணா கண்ணா
கிள்ளாடா.
ஐயோ, நமக்கு இன்னும் டிராமா எல்லாம் இருக்குடா, அது முடியிற வரலும் கொஞ்சம் கண்ட்ரோலா இரு. அதுக்கப்புறமா ஆசை ஒரு முழு பாட்டில முழுங்கிட்டு நல்ல உயரமான மலையா பார்த்து தொப்பு கட்டின்னு விழுந்துரு.
ஐ பாட்டிலங்கடா.
காக்கா போஷ், வா ரூம் போலாம் வா.
ஐ ஐஸ் கோல்.
ஐயோ
ஐயோ பாட்டிலா கோபு பாட்டில்.
எங்க அம்மாவுக்கு என்னடா ஆச்சு? இந்த நிலைமைக்கு அவங்க வர வரைக்கும் எனக்கு ஏன் தெரியப்படுத்தல?
நாலஞ்சு நாளாவே அவங்களுக்கு நெஞ்சு வலி அதிகமாயிடுச்சு.
உனக்கு எப்ப தெரியும்?
நாலு நாள் முன்னாடி தான் தெரியும்.
அப்ப ஏன்டா என்கிட்ட சொல்லல? அம்மா என்ன பத்து மாசம் சுமந்து பெத்தவங்கடா அவங்க. நான் பிறந்த உடனேயே எங்க அப்பா செத்து போயிட்டாரு. இவங்களோட ஒவ்வொரு துளி வேர்வையும் என் உடம்புல ஓடுற ஒவ்வொரு சொட்டு ரத்தண்டா. என்னை வளர்த்து ஆளாக்க அழிஞ்சு தேஞ்சி என் பேருக்கு பின்னாடி பிகாம்ங்கிற ஒரு பட்டம் சேரணுங்கிறதுக்காக தன்னையே தியாகம் பண்ணிக்கிட்ட தெய்வண்டா அவங்க. அவங்க சமையல் வேலை செஞ்சுட்டு இருந்த வீட்டுல கையை பிடிச்சு காலை பிடிச்சு எனக்கு டெல்லியில ஒரு வேலை வாங்கி கொடுத்தாங்க. அந்த ஜீவனோட உயிர் பிரியும் பொழுது என்கிட்ட சொல்லாம விட்டுட்டியாடா பாவி.
என்ன மன்னிச்சிடுறேன், சத்தியமா இது மாதிரி நடக்கும் நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லடா. என்ன மன்னிச்சிடுறேன் ப்ளீஸ். கடவுள் சாட்சியா சொல்றேன், நான் உனக்கு துரோகம் பண்ணணும்னு நினைக்கவே இல்லடா. டேய் கோபு, பாழா பொண்ணு என்னோட சுயநலம் தான்டா என்ன இப்படி பண்ண வச்சு. I'm sorry டா, I'm sorry.
டேய் என்னடா அவன்? டேய் பைத்தியக்காரா, சீன் முடிஞ்சு போச்சுடா. டேய்
டேய் டேய் என்னடா ஆச்சு இவனுக்கு? ஏண்டா உணர்ச்சி எல்லாம் சீன்ல கொட்டுறானா, அதுக்கு அப்புறமா போய் கொட்டுறிய?
எல்லாத்தையுமே லேட்டா தான் செய்வான். இன்டர்வல் அனௌன்ஸ் பண்ணியா? இன்டர்வல்னு சொல்லியா?
இன்டர்வல்.
ஐயோ சீன் எதுக்கு இதா?
இவனை சாடிக்கிற மாதிரி ஏதாவது சீன் இருக்கா? இன்டர்வல். ஐயோ இன்டர்வல், ஐயோ இன்டர்வல்.
போயா வேலையை விட்டு பிராக் பார்த்துருக்கான். என்னடா இன்னும் ஹீரோயினை காணோம், இவ்வளவு நேரம் ஆச்சு?
ஏமா லேட்டு?
ஹீரோ என்ன என்ன சும்மாவா? லேட்டா வந்தாதான் மதிப்பு.
Shut up. நீ ஹீரோயின் யார் சொன்னாங்க? இது கோபு பாபு ட்ரூப். இங்க ஹீரோ கிடையாது, ஹீரோயின் கிடையாது. இது டீம் ஒர்க், புரியுதா?
டேய் அவங்க நம்ம ட்ரூப் ஆர்டிஸ்ட் இல்ல, ஆர்டிஸ்ட் இல்லைங்கிறதுக்காக நமக்கு உதவி பண்ண வந்திருக்காங்க. அவங்க கிட்ட சத்தம் போடுறதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. ஓகே?
இது அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ராப்ளம். இதுல நீ தலையிடத்த நான் விரும்பல.
ஏய்
சார் சார் சார், நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா என்ன மன்னிச்சிடுங்க.
சொல்றேன், ரிஹர்சல் ஆரம்பிக்கலாமா? ஆ ரெடி. மூணாவது சீன்ல இருந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரெண்டு சீன்ல உங்களுக்கு டயலாக் இல்ல, ஸ்கிரிப்ட் எல்லாம் பார்க்காதீங்க ப்ளீஸ். ரெடி?
மார்க்கண்டேயா, இவ்வளவு நாள் எங்க போயிருந்தீங்க?
எஸ்.
உங்களை பார்க்காம என்னால இருக்கவே முடியல.
என்னம்மா இது உன்னோட பெரிய இழவா போச்சே. நான் மார்க்கண்டேயில நான் கண்ணப்பன் கண்ணப்பன்.
நீங்க மார்க்கண்டேயா இல்லன்னு எனக்கு தெரியும்.
ஜிகே போன் எடு.
இருடா, போனை நான் எடுக்கிறேன்.
டேய் ரிஹர்சல் ஏன்டா டிஸ்டர்ப் பண்ற? நீ போய் போன் எடு போ.
நோ, அது யார்கிட்ட இருந்து வந்த டெலிபோன் தெரியாத வரைக்கும் வேற யாரும் டெலிபோனை தொடக்கூடாது. ட்ரூப்ல கண்டவங்க டெலிபோன் எடுக்கிறத நான் விரும்பல. Hello, sorry, wrong number.
சொல்லுமா.
Back up.
ஏன்டா?
ஏன்னா நான் டைரக்டர், என்னோட டியூட்டில நீ ரொம்ப தலையிடுற. எப்ப உனக்கு போன் இல்லாம நீ ஃப்ரீயா இருக்கியோ அப்ப சொல்லு, அப்புறம் ரிஹர்சல் வச்சுக்கலாம். ஓகே? அது வரைக்கும் பேக் அப்.
ஏடா இல்ல பைத்தியம் முடிஞ்சு போச்சா? உங்க ரெண்டு பேருக்கு என்ன ஆச்சு? ஏன்டா அப்படி சண்டை போட்டுக்கிறீங்க?
I am சாரிடா ஜிகே, நான் பண்றது தப்புன்னு எனக்கே தெரியும். ஆனா என்னால என்னோட எமோஷனை கண்ட்ரோல் பண்ணவே முடியலடா. என் தங்கச்சி கல்யாணத்தை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
ஸ்டூபிட், உனக்கு தூண் மாதிரி இருபது ஃப்ரெண்ட்ஸ் நாங்க இருக்கோம்டா. எங்க நடிப்பு திறமையை வச்சு சென்ட்ரல் ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம்ல துணியை விரிச்சு நடிச்சு காமிச்சு காசை கலெக்ட் பண்ணி கல்யாணத்தை முடிப்போம். டேய், அவ எங்களுக்கு சிஸ்டர்ரா. Okay okay, relax yourself.
G K, நீ போய் அந்த வைஸ் பிரசிடென்ட் இங்க வர சொல்லு.
ஓகே.
அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அட்மினிஸ்ட்ரேஷன்ல நான் தலையிடுறது அவன் விரும்பலையா?
ஆயிரம் இருந்தாலும் சரி, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போறது அவ்வளவு நல்லது இல்லை. நீ இப்ப என் கூட பாபு ரூமுக்கு வரே வரே.
உடையா.